ஓ ரங்கநாதா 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 ரங்கநாதா.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் எஸ் அஜய். நான் thiruvannamalai மாவட்டம் வந்தவாசி வட்டம் ஏம்பலம் கிராமத்தில் இருக்கேன். நான் வந்து ட்ரிபிள் இ படிச்சிருக்கேன். இப்போ வந்து ஸ்ரீ சக்தி சாமுண்டீஸ்வரி பம்பை உடுக்கை குழுவில் வந்து சிலம்பாடிட்டு இருக்கேன். வீட்டில் ரொம்ப கஷ்டம், அதனால் சின்ன வயசில் வேலைக்கு வந்துட்டேன். வேலைக்கு வந்துட்டு எல்லாருமே இளைஞராக ஒன்று ஒருங்கிணைந்து ஸ்ரீ சக்தி சாமுண்டீஸ்வரி பம்பை உடுக்கை குழுவை வழி நடத்திட்டு இருக்கோம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இந்த வேலை, திருவிழா வேலை, பம்பை சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் சொல்லுங்கள். எல்லாருமே சிற எல்லாமே சிறப்பாக பண்ணித்தரோம். அப்போ சின்ன வயசுலேருந்தே ஆர்வம் கொஞ்சம், எங்கே பம்பு அடித்தாலும் அங்கே போயிட்டு நின்று பார்த்துட்டு நமக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். அவங்க அடிக்கும்போது நம்மளும் இந்த மாதிரி அடிக்க மாட்டோமா அப்படின்ற ஒரு ஆர்வம் மனசுக்குள்ளே இருந்தது. அது அது மூலியமாக அப்படியே முடித்தேன். நான் முத முதல்ல ஸ்ரீ வெற்றி விநாயகா பம்பு உடுக்கை சிலம்பாட்ட குழுவில் பிரகாஷ்னு ஒரு அவர்கிட்ட போயிட்டு வேலை அவர்கிட்ட கற்றுக்கினேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தேன். அம்மா துப்புரவு பணியாளர் ஒர்க் பண்ணுறாங்க, அப்பா கூலி வேலை செய்கிறாங்க. எனக்கு ரெண்டு அக்கா, ரெண்டு அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன். சரி, நான் மட்டும் இருக்கிறதுனால அப்பா சம்பாதனை மட்டும்தான். அதனால் கொஞ்சம் கூட மாட போயிட்டு நானும் ஹெல்ப் பண்ணுவேன் வீட்டுக்கு. இந்த ப பம்பை தொழிலுக்கு வரவோ கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே வேலை போவோம், பைசா ஓரளவுக்கு வருது. கொஞ்சம் வீட்டு வே இதுவும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகுது. மறக்க முடியாத அனுபவம் அனுபவம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தவளை தூக்கும்போது பல் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பம்பை மாட்டிட்டு அப்படியே இருக்கணும். பம்பையும் வெயிட்டு அதையும் மாட்டிகிட்டே இருக்கணும். மொத்தம் மொத்தம் பகல்லையும் ஆட சொல்லுவாங்க, நைட்லேயும் ஆட சொல்லுவாங்க. நம்ம நைட்லேயும் ஆடணும், பகல்லையும் ஆடணும் அப்படின்னா ஒரு ஒரு ஊரில் செட் ஆகாது. ஒரு ஒரு ஊரில் டியூப் லைட் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு உடைங்க, டியூப் லைட் சாப்பிடுங்க, சாப்பிட்டு காட்டுங்க அப்படி சொல்லுவாங்க. ஒரு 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 சப்பாத்தி முள் இருக்குது பார்த்தீங்களா, சப்பாத்தி களி முள்ளுன்னு சொல்லி எடுத்துன்னு வந்து விற்பாங்க. அது மேலே படுக்கணும். நாங்களும் சொல்லுவோம், நாங்களும் செய்வோம் வேலை. மற்றபடி அவங்களும் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க, போவாங்க. ஏணி மே ஏணி மேலே ஏறி ஆட சொல்லுவாங்க, தீப்பந்தம் நெருப்பு ஊத சொல்லுவாங்க, கிருஷ்ணால் வச்சு. இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம். எல்லா ஊர்லேயும் பண்ணுவோம். எங்களுக்கு தேவை, நாங்கள் இளைஞராக இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து ப பணம் வந்து அவ்வளோ பெருசாக தெரியாது. எங்களை பொறுத்தவரையிலும் இளைஞராக இருக்கிறதுனால பே பேர் ஃபஸ்ட்டு எடுக்கணும். பேர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கே போனாலும் நம்ம இது. இப்போது எந்த ஊருக்கு போனாலும் செருப்பு போட்டுன்னு பம்பு அடிக்க மாட்டோம். எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் போனாலும் செருப்பு போட்டுன்னு பம்பு அடிக்க மாட்டோம். செருப்பு இல்லாமல் தான் பம்பு அடிக்கணும். ஒரு ஒரு ஊரில் கொப்பளம் போடும். ஒரு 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 வீட்டாண்ட கல் கல் ரோடாக தான் இருக்கும், கல் தான் கொட்டி வச்சுருப்பாங்க. ஏன் அவங்க வீட்டாண்ட ஆடுனீங்களே, எங்கள் வீட்டாண்ட ஆடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த டைமில் காலில் கல் கில்லாம் கிழிச்சிருக்கு, குத்திருக்கு.
ஒரு சில வீட்டாண்ட தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க, பாசையாக இருக்கும், அந்த வீட்டாண்ட ஆட சொல்லுவாங்க. வழுக்கி கீழெல்லாம் நிறைய விழுந்துருக்கும், நிறைய நாலஞ்சு வீட்டாண்ட வழுக்கிலாம் கீழே விழுந்துருக்கும். அந்த மாதிரி டைம்லேயும் அவங்க அந்த பாவம் பார்க்க மாட்டாங்க, எங்கள் வீட்டாண்டே ஆடுங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி இலக்கணமாக சொல்லுவாங்க. ஏன் பணம் வாங்கலையா? ஒரு சில ஊரில் வந்து குடிச்சிட்டு வந்து பசங்க சண்டை போடுவாங்க, அடி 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 அப்படின்ட்டு. அதெல்லாம் இருக்குது. இவ்வளவும் தாண்டி இந்த கலை அழியக்கூடாது, பம்பை தொழில் அழியக்கூடாதுன்ட்டு எல்லாமே பசங்களாக பண்ணிகிட்டு இருக்கோம். உடல்நிலை ரொம்ப சரி சரியில்லாதவங்களுக்கெல்லாம் கழிப்புலாம் எடுப்போம். அவங்க அவங்கள நிறைய பேரை நாங்கள் காப்பாற்றிலாம் விட்டுருக்கோம். ஏன்னா மலையனூர் கூப்பிட்டு போயிட்டு அங்கே சாங்கி செஞ்சு பசங்க எல்லோரும் சின்ன பசங்களாக இருந்தாலும் வேலைலாம் வந்து பூர்வீகமாக இருக்கும். ஆதி காலத்தில் எப்படி பண்ணாங்களோ அந்த மாதிரி பூர்வீகமாக இருக்கும். கழிப்புனா ஒரு உடல்நிலை ரொம்ப முடியாத அளவுக்கு போயிடுச்சு, நமக்கு வேறு யாருன்னா வச்சுருக்காங்க போயிருக்காங்க அப்படின்னா தான் நமக்கு வந்து உடல்நிலை ரொம்ப சோர்வு அடையும், ஒரு வேலை செய்ய முடியாது, ஏஞ்சி நடக்க முடியாது. ஒரு சிலவங்க வந்து உடம்பு நார்மலாக ஆனால் உடம்பு உடல் ரீதியாக எதனா ப்ராப்ளம்னா எதனா ஒரு உடம்புல வந்து ஒரு சில எஃபெக்டை தான் காட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முடியாமல் போயிடும், நம்மளால் ஏஞ்சி நடக்கூட முடியாத அளவுக்கு ஆகிடும். மலையனூரில் கூப்பிட்டு போயிட்டு அவங்க சாவர அளவுக்குலாம் போயிட்டாங்க. அப்படியே ட்ரெஸ்ஸுலேயே யூரின் போயிடுது, வெளியில் போயிடுவாங்க. அந்த அளவுக்கு போயிடலாம் கூட இப்போது நாங்கள் செஞ்சுருக்கோம். அவங்க இப்பயும் நல்லா தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய பேயெல்லாம் ஓட்ட போயிருக்கிறோம். பேயெல்லாம் ஓட்ட போனால் அவங்க ரொம்ப வந்து வாயை திறக்க மாட்டாங்க. பேய் ஆடுற உடலை ரொம்ப வா வாட்டி வதைச்சி அவங்கள சோர்வடைய செய்வாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இது பூஜை போட்டு அவங்க உச்சி மூடி அறுத்து ஆணி கட்டி செருப்பில் குத்துற ஆணியை கட்டி அதை அறுத்து பாட்டிலில் போட்டு நாங்கள் அதெல்லாம் பண்ணியிருக்கோம். பேய் ஓட்டும்போது என்னை அடிச்சிருக்காங்க, பேய் ஆடுறவங்க என்னை அடிச்சிருக்காங்க. அவங்கள நம்ம கேள்வி கேட்கும்போது அவங்களுக்கு கோபம் ஆவேசமாக வந்து ரொம்ப ஆகிடுவாங்க. அந்த டைமில் என்னை அடிச்சிருக்காங்க. நைட் டைமில் தான் ஓட்டியிருக்கோம். பகல்லையும் ஓட்டுவோம். மலையனூர் அந்த மாதிரி எங்கன்னா கூப்பிட்டு போயிட்டு, இல்லை சுடுகாட்டில் எங்கன்னா அங்கே ஓட்டுவோம். நைட்லேயும் ஓட்டியிருக்கோம். பூவாடை இது செத்தவங்க மாண்டவங்க பூவாடைக்காரி அழைக்கிறது, வீட்டில் பூஜை போட்டு அழைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் மூணு நாள் போயிட்டு மண்பதி அவங்க குலதெய்வம் என்னன்னு கேட்டு சிலை செஞ்சு அவங்க அதுக்கு உயிர்களை கொடுத்து நைட்டு பூவாடைக்காரி நைட்டு குலதெய்வத்தை அழைப்போம். மறுநாள் காலையில் செத்தவங்களை அழைப்போம். கபால பூஜை போட்டு சுடுகாட்டுக்கு போயிட்டு கபால பூஜை போட்டு புடிமண் எடுத்துகிட்டு வந்து செத்தவங்க மாண்டவங்களை இட்டுன்னு வரும். அது ஒரு சில ஊரில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாங்க. ரொம்ப உடல் சோர்வு சோர்வடையும். விடிய விடியெல்லாம் கூட வேலை செஞ்சுருக்கோம் பூவாடைக்காரி வேலையில். ரெண்டு மணிக்கு ஒரு மணி வரலும். இப்போ இப்போ மாட்டுற பம்பை நைட்டு ரெண்டு மணி ஒரு மணி வரலாம் அடிச்சிருக்கோம். நம்மளா கேட்டால் ஒரு ஐநூறுரூபா எக்ஸ்ட்ரா தருவாங்க, இல்லைன்னா ஆயிரரூபா எக்ஸ்ட்ரா தருவாங்க, அவ்வளோதான். மற்றபடி எதுவும் வரமாட்டாங்க. இப்போ ப நம்ம ஒரு ப பன்னெண்டாயிரரூபா பாஞ்சாயிரரூபா பேசுகிறோன்னா அது அந்த காசு கொடுத்துட்டு நம்மளா எதனா கேட்டால் மட்டும்தான் தருவாங்க. அவங்களா இந்தாங்கப்பா கஷ்டப்பட்டீங்க அப்படின்ட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்க. நம்மளா வாயை திறந்து கேட்டால் தான் தருவாங்க.
இதுக்கே ஊர் உலகத்தில் எல்லாம் பேசுவாங்க, பாரு தம்மம் பையன் போகுது பம்பை அடிக்குது அப்படின்ட்டு அப்படி பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. இப்போது அவங்க தப்பாக பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. இது தம்மோண்டு இல்லை போகுது பம்பை அடிக்குது, எல்லாரும் எல்லார் வீட்லேயும் போயிட்டு காசு கேட்டு கிடக்குது, ரோட்டு மேலே ஆடின்னு இருக்கிறாங்க, ஒரு மரியாதைன்றது தர மாட்டாங்க, ஆடி கிடக்குது அது இதுன்னு ஒரு மரியாதை இல்லாமல் ஒரு இழிவாக பேசுவாங்க. மற்றபடி அந்த டைமில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவங்க பேசுறத நம்ம காதால் கேட்கும்போது, அம்மா இல்லைப்பா மற்றவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்லும்போது அந்த டைமில் ஒரு கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி கஷ்டப்பட்டாலும் இன்றைக்கி என் கையிலையும் தொழில் இருக்குது அப்படின்றத ஒன்று மனசில் வச்சுக்கிட்டு வேலை செய்வோம். சாமூண்டீஸ்வரி கலைக்குழுவில் பார்த்திங்கன்னா எட்டு பேர் இருக்கோம். ஏழு நாலு சிலம்புக்காரு, ஒரு லேடிஸ் வேஷம், ஒரு வாத்தியார், ரெண்டு பம்பக்கார் இருக்கும். எல்லாருமே வந்து அறியாத பசங்க தான். அவர் அண்ணன் மட்டும் வெங்கடேஷ் அண்ணன் ஆசிரியர், அவர் அவர் மட்டும் தான் கொஞ்சம் வயசான ஆள். ஏன்னா அவர் கொஞ்சம் பூர்வீகமாக எல்லாத்தையும் எங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து கற்றுக் கொடுப்பாரு, போவார். நாங்களும் அவர் சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்வோம். அதனால் எந்த ஊருக்கு போனாலும் இன்னைய வரையிலும் ஒரு கெட்ட பேர் நாங்கள் வாங்கினதில்லை. வந்தாங்க, நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாங்க, போனாங்க அப்படின்ற ஒரு பெயர் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். ஏன் நாங்கள் எந்த ஊருக்கு போனாலும் ஒரு எதிர்பார்த்து இது செய்வாங்க அதை செய்வாங்கன்னு எதிர்பார்த்து போக மாட்டோம். நாங்களாக விருப்பப்பட்டு வேலை செய்வோம். ஒரு சில நாளில் வேலை செஞ்சோன்னா அந்த பொம்மை மாட்டின்னு பகல் ஃபுல்லாக பங் பொம்மை மாட்டின்னு அடிப்போம், நைட்லேயும் பொம்மை மாட்டின்னு அடிப்போம். மறுநாள் காலையில் வீட்டுக்கு போனால் இந்த ஷோல்டர் தூக்க முடியாது, சிலம்பாடிட்டு போனால் இந்த கால் வீங்கிடும், ரெண்டு காலுமே வீங்கிடும். ஒரு ஒரு கால்லையும் ஒரு ஒரு கிலோ கெச்சை கட்டி நாடுறோம், ரெண்டு காலுமே வீங்கிடும். நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போகணுன்னா அப்படியே எங்களுக்கு தூ தூக்கம் தூங்குறதுக்கு மட்டும்தான் டைம் கரெக்டாக இருக்கும். மற்றபடி நாங்கள் எங்கேயும் போக முடியாது, வர முடியாது. அப்படியே தூங்கிட்டு அப்படியே வேலைக்கு வேலைக்கு கிளம்பி வந்துடணும். ஸோ உடம்பு அப்படியே சோர்வு அடையும். வீட்டில் யார்கிட்டையும் அப்பா கிட்ட அவ்வளோவும் பேச முடியாது, அம்மா கிட்டே பேச முடியாது, சொந்த பந்தத்துக்கிட்ட யார்கிட்டையும் பேச முடியாது. இந்த மாதிரி நல்லது கெட்டதுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன்னா மட்டும்தான் எதனா ஒரு லீவ் எடுக்க முடியும். மற்றபடி வேறு எந்த சொந்தக்கார ஃபங்க்ஷனுக்கு எங்கேயுமே போக முடியாது. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது சொந்தக்காரங்களாம் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தியா போனியா அப்படின்ற மாதிரி எங்கன்னா பார்த்தா கூட கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம எதுவும் பேச முடியாது. வேலைக்கு வந்துடுறோம்னு சொன்னால் கூட பணம் தான் முக்கியமா அப்படின்னு கேட்பாங்க சொந்தக்காரங்களே. மற்றபடி பார்த்தீங்கன்னா சிலம்பம் ஆடும்போது சிலம்பம் நான் வந்த புதுசில் சிலம்பம் ஆடினேன். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பம்படிக்க கற்றுக்கினேன். வர்ணி வர்ணிப்பும் நான் வர்ணிப்பேன், எல்லாத்தையும் பண்ணுவேன். நான் வேட்டிலாம் வாங்கி கொடுப்பாங்க எங்களுக்கு. ம வேலை திருப்தியாக இருந்துச்சு, மன திருப்தியாக இருந்தது. வேட்டி டவுல் வச்சு ஸ்வீட்டு பூ எதனா வச்சு தருவாங்க. சாமி பாட்டும் பாடுவோம், சினிமா பாட்டும் பாடுவோம், எல்லாமே இருக்குது, எல்லாமே பாடுவோம். பகல் டைமில் ஒரு ஒரு சில ஊரில் ஆடுன்னுவாங்க, ஒரு சில ஊரில் ஆட ஆட வேணாம் பம்பை மட்டும் தட்டுன்னு வந்தால் போதும் அப்படின்னுவாங்க. ஒரு சில ஊரில் வந்து குஷ்டா வந்து சரக்கு சாப்பிட்டாங்கன்னா ஏ மரியாதை குறைவாக பேசுவாங்க. டேய் இங்கே வாடா போடா பம்பக்கார பசங்களா வாங்க அப்படின்னு ஒரு மரியாதை கொடுத்து கூட மாட்டாங்க. ஒரு சில ஊரில் மரியாதை கொடுப்பாங்க, வாங்க போங்க அப்படின்ட்டு, பாப்பா போப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஊரில் அந்த மரியாதை இருக்காது. நம்ம அவங்கக்கிட்ட வேலைக்கு வந்ததுனால, அவங்க ஊருக்கு வந்ததுனால அப்படி சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. அனைவரும் எங்கள் ஸ்ரீ சக்தி சாமுண்டீஸ்வரி பம்பை உடுக்கை சிலம்பாட்ட குழுவிற்கு அனைவரும் ஆதரவு கொடுங்க. aracha masala யூடியூப் சேனலில் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். நிறைய வீடியோக்கள் வரும். அதில் கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதை எடுத்து கால் பண்ணுங்கள். நாங்கள் சிறப்பான முறையில் பம்பை உடுக்கை சிலம்பாட்ட குழு சிறப்பான முறையில் நாங்கள் நடத்தி தருவோம். கோவில் ஃபங்க்ஷனு, வீட்டில் எதனா குலதெய்வம் பூஜை, பூவாடக்காரி சத்தங்களை அழைப்பாங்கல்ல, அந்த பூஜைலாம் கூட நாங்கள் சிறப்பான முறையில் பண்ணி தருவோம். இப்போ எங்களை பொறுத்தவரையிலும் பணம் வந்து நாங்கள் பார்க்க மாட்டோம். எங்களை பொறுத்தவரையிலும் எங்களுக்கு பேர் தான் முக்கியம். அனைவரும் ஆதரவு கொடுங்க அரைச்ச மசாலா சேனலுக்கு. நன்றி.